யாருக்கு இந்த இரண்டு விஷயத்தை நான் கொடுத்திருக்கிறேனோ அவங்க பாக்கியம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றான். பாக்கியம் பெற்றவர்கள்னா புரியுதுங்களா? ரொம்ப கொடுத்து வச்சவங்களாம் அவங்க. அல்லாஹு தாலா அதை சொல்லிட்டு ரெண்டு விஷயம் சொல்லுவான். முதல்ல கல்புன் ஷாக்கிர். ஃபர்ஸ்ட் யாரு? கல்புன் ஷாக்கிர் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம், நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம். இரண்டாவது லிசானுன் ஜாக்கிர், அதாவது நினைவு கூறக்கூடிய நாவு, திக்ர் செய்யக்கூடிய நாவு. யாருக்கு இந்த ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, கல்புன் ஷாக்கிர் லிசானுன் ஜாக்கிர், நன்றி செலுத்தக்கூடிய உள்ளத்தையும் திக்ர் செய்யக்கூடிய நாவையும் அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றானோ அவர்கள் இந்த உலகத்திலேயே பாக்கியம் பெற்றவர்கள், ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானவங்க அப்படிங்கிறத மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துறார். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம கல்புன் ஷாக்கிரா இருக்கோமா, லிசானுன் ஜாக்கிரா இருக்கோமா அப்படிங்கிறத நம்மளை நாமளே சோதிச்சு பார்க்கணும். முதல்ல நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம். அது என்னப்பா நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம்? ஏதாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்தா ஹாப்பியான நியூஸ் கிடைக்குது, இல்ல ஏதாவது சந்தோஷமான விஷயம் நமக்கு காதுக்கு வருது, இல்ல நமக்கு எதிர்பார்த்த ஒரு பொருள் வருது அப்படின்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும்? ஷுக்குர் லில்லா, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், இறைவனுக்கே முழுமையான நன்றி, அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்குர். அடிக்கடி சொல்லி பழகுங்க தங்கங்களா, அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், சுப்ஹானல்லாஹ் சொல்லணும், யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், உனக்கே நன்றிகள் அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் நம்மளுடைய உள்ளத்துல இருந்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் எவ்வளவு நியமத்தை நமக்கு கொடுத்திருக்கான் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் ஒரு நியமத்து தானப்பா. கண்ணில்லாத மனிதர்கள் எத்தனை பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க, நடக்க கால் இல்லாத ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் எத்தனை பேர் நமக்கு இருக்கிறாங்க இந்த உலகத்துல. ஆனா அவங்கள இருந்து அல்லாஹு தாலா நமக்கு கை கால் சுகத்தை கொடுத்து, கண் ஒளிவை கொடுத்து, அவனை திக்ரு செய்யக்கூடிய நாவை கொடுத்து, புத்திசாலித்தனமாக சிந்திக்கக்கூடிய அறிவு கூர்மையை கொடுத்து எவ்வளவு நியமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். சுபஹான் அல்லாஹ். எத்தனையோ மக்கள், எத்தனையோ பிள்ளைகள், உங்களை போல பிள்ளைகள் தாய் தந்தை இல்லாம அனாதைகளாக இருக்கிறாங்க இல்லையா? அதுல இருந்து அல்லாஹு தாலா நமக்கு பாதுகாத்து அழகான பெற்றோர்களையும் அன்பாக அரவணைக்கக்கூடிய பெற்றோர்களை நமக்கு கொடுத்திருக்கிறான் இல்லையா? இப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளவு நியமத்துகள் சுபஹான் அல்லாஹ். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம நன்றி செலுத்தி இருக்கோமா? என்னைக்காவது அல்லாஹ் நீ எனக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றி அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உணவுக்கும் சுக்குர் செய்வாங்களாம். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க எல்லாம் ஒவ்வொரு வாய் சாப்பாட்டுக்கு நம்மளாம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவோம், அப்படிதான் நம்ம சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். அவங்க ஒவ்வொரு வாய்க்குமே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே சாப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க வந்து அதை நன்றி உணர்வோடு இருந்திருக்கிறாங்க. நம்ம அந்த அளவுக்கு இல்ல நாட்டினாலும் பரவாயில்ல, நமக்கு கிடைச்ச உணவு, உடை, இருப்பிடம், நல்ல விஷயங்கள், நல்ல ஹாப்பியான நியூஸ் எதெல்லாம் கேட்கிறோமோ அதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிறணும், ஷுக்குர் லில்லாஹ் சொல்லிக்கிறணும்.